ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே. அன்னை ஜெய் பிரத்யங்கிரா தேவியின் அடியார்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளின் அறிவுரைப்படி நவராத்திரி நாட்களில் அடியார்கள் தங்களின் இல்லங்களிலிருந்து என்ன மாதிரியான பூஜை முறைகளை பின்பற்றலாம் என்ற தொகுப்பு உங்களுக்காக. ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தின் ஸ்தாபகர் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளின் அறிவுரைப்படி ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தின் அடியார்கள் செய்ய வேண்டிய ஜெய் பிரத்யங்கிரா நவராத்திரி கலச வேள்வி பூஜை முறை. அதிகாலை ஐந்து முதல் ஆறு மணிக்குள் ஒரு பித்தளை செம்பு அல்லது வெள்ளி கலசத்தின் கழுத்து பகுதியில் கொம்பு மஞ்சளை மஞ்சள் கயிற்றில் கட்ட வேண்டும். கலசத்தில் சுத்தமான தண்ணீர் மற்றும் பன்னீர் ஊற்றி அதில் ஏலக்காய், பச்சை கற்பூரம் ஆகியவற்றை பொடி செய்து போடவும். பின்பு ஏதாவது ஒரு நாணயம் அல்லது வெள்ளி தங்க நாணயத்தை கலசத்தில் போட்டு மாவிலை மற்றும் வேப்பிலை கொத்து வைத்து அதன் மீது மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்த மட்டை தேங்காயை வைக்க வேண்டும். பின்பு கலசத்தின் மீதும் மஞ்சள் குங்குமம் வைத்து சிகப்பு, பச்சை அல்லது மஞ்சள் நிறத்தில் உள்ள ரவிக்கை துணியை அதில் சுற்றி புஷ்பங்கள் வைத்து ஒரு தட்டில் பச்சரிசி பரப்பி அந்த தட்டில் கலசத்தை வைத்து அதை பூஜை அறையில் உள்ள நம் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையின் புகைப்படம் அல்லது பாத கமலத்திற்கு முன்பு வைத்து பிரதிஷ்டை செய்து அன்னையை மனமுருகி பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே என்ற மந்திரத்தை ஒன்பது முறையும் ஜெய் பிரத்யங்கிரா நூற்றி பத்து போற்றியையும் சொல்லி கலசத்தில் ஜெய் பிரத்யங்கிராவை ஆவாகனம் செய்து இந்த நவராத்திரியில் எங்களுக்கு அனுகிரகங்களை செய்ய வேண்ட வேண்டும். மேலும் நம்மால் முடிந்த பிரசாதங்களை வைத்து ஒரு டம்ளர் பால், தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு வைத்து நெய்வேத்தியம் வைத்து பூஜையை தொடங்கவும். நவராத்திரி காலங்களில் தினசரி ஜெய் பிரத்யங்கிரா அன்னைக்கு பூஜை செய்ய வேண்டிய நேரங்கள் காலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை, அதே போல மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை தினசரி ராகு கால வேளையிலும் பூஜை செய்ய வேண்டும். அதே போல ராகு கால நேரத்தில் எப்போதும் வைக்கும் நெய்வேத்தியத்தை தவறாமல் வைக்க வேண்டும். ஒரு கிண்ணத்தில் கொட்டை நீக்கிய பேரிச்சம்பழம் இரண்டு, சிறு தேன் விட்டு ஒரு டம்ளரில் தண்ணீர், மற்றொரு டம்ளரில் பானகம் வைத்து பூஜை முடிந்தவுடனே நாம் பருகிவிடலாம். மறுநாள் பூஜைக்கு முன்பே பேரிச்சம்பழத்தை உண்ணலாம். காலை மாலை இரு வேளையும் நெய்வேத்தியம் வைப்பது சிறப்பு. மதிய நேரத்தில் சர்க்கரை பொங்கல், எலும்புச்சை சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம், புளி சாதம் என ஏதாவது ஒரு சாதம் வைத்து வழிபடுவது சிறப்பு.
மாலை நேரத்தில் சுண்டல் வகையில் ஏதேனும் ஒன்றை வைத்து வழிபடலாம். முடிந்தவர்கள் இருவேளையும் வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், தாம்பாளத்துடன் நெய்வேத்தியம் செய்வது மிகவும் சிறப்பாகும். பத்தாம் நாளான பனிரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கலசம் எடுக்கும் நேரமான காலை ஐந்து முதல் ஆறு மணியில் கலசத்தின் முன்பு வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் வைத்து அம்பாளை மனதார பிரார்த்தனை செய்து தூப தீபம் நெய்வேத்தியம் காட்டி ஆறு மணிக்குள் கலசத்தில் உள்ள வேப்பிலை மற்றும் மாவிலை கொத்தை எடுத்து கலசத்தில் உள்ள நீரை பாத கமலத்திற்கு தெளித்து வீட்டில் உள்ள அனைவருக்கும் தெளிக்கலாம். இத்துடன் நவராத்திரி கலச வேள்வி பூஜை பூர்த்தியாகிறது. இந்த ஒன்பது நாளில் சுமங்கலி பெண்கள் மற்றும் கன்னியா குழந்தைகளுக்கு ஒரு நாளைக்கு ஒருவர் அல்லது ஒன்பது நாளில் ஒருவருக்காவது நம்மால் முடிந்த வெற்றிலை பாக்குடன் காணிக்கை வைத்த வஸ்திரம் கொடுக்கவும். அதே போல ஜெய் ப்ரத்யங்கிரா பீடத்தின் அடியார்கள் அனைவரும் நம் தாய் வீடான ஜெய் ப்ரத்யங்கிரா பீடத்தில் மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பனிரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நடைபெறும் ஜெய் ப்ரத்யங்கிரா நவராத்திரி யாக பெருவிழாவில் தவறாமல் கலந்து கொண்டு தாய் வீட்டு சீரை ஒவ்வொரு சுமங்கலி பெண்களும் அவசியம் பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஜெய் ப்ரத்யங்கிரா நவராத்திரி கலச வேள்வி பூஜையில் ராகு கால வேளையில் சர்வ மங்களா எண்ணெய் விட்டு இருபது நிமிடம் நம்முடைய கோரிக்கையை வேண்டிக் கொள்ளலாம். சுவாமிகளின் அறிவுரைப்படி இந்த பூஜை முறையை நம் வீட்டில் செய்வதன் மூலம் அன்னையின் அருள் கிடைத்து நம் வாழ்வில் ஐஸ்வர்யமும் நீடித்து நிலைக்கும்.
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே. ஜெய் ப்ரத்யங்கிரா பீடத்தின் ஸ்தாபகர் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமி அவர்கள் நடத்தும் மாபெரும் ஜெய் ப்ரத்யங்கிர நவராத்திரி யாக பெருவிழா. விழா நடைபெறும் தேதிகள் மூன்று பத்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பனிரெண்டு பத்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. மேலும் பத்தாம் நாளான பனிரெண்டு பத்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று மாபெரும் ஜெய் ப்ரத்யங்கிரா நவராத்திரி யாக பூர்த்தி பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெறவுள்ளது. நமது தாய் வீட்டில் நடைபெறும் நவராத்திரி யாக பெருவிழாவில் ஜெய் ப்ரத்யங்கிரா பீடத்தின் பக்த கோடிகள், சிஷ்ய கோடிகள் மற்றும் அடியார் பெருமக்களும் கலந்து கொண்டு அன்னையின் அருளையும் குருவின் பரிபூரண கிருபா கடாட்சத்தையும் பெறுமாறு அன்புடன் அழைக்கிறோம். ஒரு நாள் ஹோம கட்டளை மற்றும் ஹோம சங்கல்பத்திற்கு முன்பதிவு செய்து கொள்ள தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கரா பீடம், மலையடிவாரம் நாற்பது, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. அலுவலகம் எண்பத்தி ஒன்று, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை பதினேழு. நமது ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.